ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாரீ பார்த்திங்கன்னா ரொம்பவே பழசாயிடுச்சு. அதனால் இந்த சாரீ வச்சு யாழினிக்கு ஒரு குட்டியாக சாரீ தைக்கலாம், ரெடிமேட் சாரின்னு சொல்லி நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். அவங்களுக்கு அளவு வச்சுட்டு நான் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பாதி மட்டும்தான் எடுத்தேன், ஒரு பாதி எடுக்கலை. ஒரு பாதியை வச்சு அவங்களுக்கு சாரீ ப்ளவுஸ் ரெண்டுமே தைச்சிட்டேன். இன்னொரு பாதி எடுக்காமல் விட்டுட்டேன். தைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவுட்ஃபிட் இந்த மாதிரி தான் வந்தது. எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இவங்களுக்கு வேர் பண்ணி பார்க்கலாம் இப்போது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேர் பண்ணிவிட்டு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். சாரீ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லி. இது ஃபுல்லாகவே சுருங்கிடுச்சு சாரீ, அதனால தான் அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். வெளியில் வாங்கன்னு சொன்னால் வரவே இல்லை. வாடி வெளியில் வா, ஃபோட்டோ எடுக்கலாம், கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னால் வரவே இல்லை. அதுக்கப்புறம் வந்தாங்க. இங்கே பாருங்கள், வா வான்னு சொன்னால் அங்கே பாருங்கள் பிடிச்சி கையை இழுத்துட்டு போகிறாங்க. அப்புறம் ஓரளவுக்கு கொஞ்சம் போஸ் கொடுத்தாங்க. அடுத்தது அவங்க அவங்களே கண்ணாடியில் பார்த்தாங்க. பார்த்துட்டு பாருங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி. எந்த ரியாக்ஷனும் இல்லை, அப்படியே அமைதியாக திரும்ப திரும்ப கண்ணாடியை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு அப்படியே இருந்தாங்க. எனக்கே என்னடா இது இப்படி இருக்காளேன்னு ஆயிடுச்சு பாருங்கள்.
எப்படிமா இருக்கு? நல்லா இருக்கா? திரும்பி பாருங்க. என்னடி பீஸ் ஆயிட்ட? திரும்புங்க திரும்புங்க. நல்லா இருக்கா? எப்படி இருக்கு அப்படின்னா? முடி வளர்ந்துச்சா பாப்பாக்கு? பெரிய முடியா? என்ன மாதிரி பெரிய முடியா? அழகா இருக்குல்ல? தினமும் இப்படி ட்ரெஸ் பண்றீங்களா? இதே மாதிரி தினமும் புடவை கட்டுறீங்களா? பிடிச்சிருக்கா? சரி போலாமா? வாங்க எல்லாரையும் காமிக்கலாம் வாங்க.
இப்போ பால்வாடி கிளம்பிட்டாங்க. செப்பல் கழட்டிட்டு சாமி கும்பிடுங்கன்னா கேட்கவே இல்லை. அதுக்கப்புறமா செப்பலை கழட்டிடின்னு சொன்னால் கழட்ட மாட்டேன் சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படியே போய் கும்பிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இப்போ சாமி கும்பிட்டு வரேன்னு சொல்லி போயிட்டாங்க.
பொறுமையா பொறுமையா. எங்க அது பாம்பு இல்லடா. சரி ஓகே, நீ சாமி கும்பிட்டு வா. இங்க பாரு, அம்மா பாரு. ஏய் ரொம்ப பக்தி உனக்கு. பொட்டு சீக்கிரம் வச்சுட்டு வா, மணி ஆகுது. சீக்கிரம் சீக்கிரம் ஃபாஸ்டா வைங்க. காமிங்க அம்மாக்கு. ஐயோ சரி வாங்க போலாம். ஓடியா ஓடியா.
சரி, அவங்க என்ன இன்னும் வரவே இல்லையா? பட்டு பாவாடை போட்டு வந்திருக்கீங்களா? அழகா இருக்கீங்களே.
சீக்கிரமாக வர சொன்னாங்க, நாங்கள் சீக்கிரம் போயிட்டோம். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் யாரும் வரவே இல்லை. குட்டீஸும் கம்மியாக தான் இருந்தாங்க. அப்படியே ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா வீட்டில் நாங்கள் வரும்போது இல்லவே இல்லை. அதுக்கப்புறமா கால் பண்ணோம், வந்தாங்க. வந்து பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குன்னு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. போய் கட்டி பிடிச்சிட்டாங்க அவங்க அப்பாவை பாருங்கள்.